அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பேபிமா சாப்பிட்டு முடிச்சிட்டா. மொதல் நம்ம செல்ஃபோனில் இருக்கிற சிம்மை கலட்டிட்டு வேறு சிம்மை போட்டு அந்த கபாலிக்கிட்ட பேச சொல்லுவோம். என்னது சிம்மையே மாத்திரான்? ஏன் சிம்மை மாத்துற? ஏற்கனவே நான் அந்த கபாலிக்கிட்ட பேசியிருக்கேன். நம்பர் தெரிஞ்சா அவன் எடுக்க மாட்டான். மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணானா சிக்கலாக போயிடும் பேபிமா. அதுக்குத்தான் சிம்மை மாத்துறேன். இந்தா மாற்றிட்டேன், பேசு. எப்படியாவது பொறுமையாக பேசி அந்த கபாலிக்கிட்ட உங்கள் டாடியோட நம்பரை நீ வாங்கு. ஆஹா, கடத்திட்டு வந்து நாம் கெஞ்ச வேண்டியதாக இருக்கு ஐயா. ம். என்னது கையில் செல்ஃபோனை வச்சுட்டு நம்ம முன்னாடியே விரித்து பார்த்துட்டு உக்காந்துருக்கான். கடவுளே, ஃபோன் எதுவும் வந்துடக்கூடாது. என்னது இப்போ தான் கடவுள்கிட்ட வேணும், அதுக்குள்ளாட்டி செல்ஃபோன் மணி அடிக்குதே. கடவுளே, யாராக இருக்க போகிறாங்களோ? என்னது நம்ம காதில் வைக்காம அவனே ஆன் பண்ணி காதில் வைக்கிறான். ஹலோ ஹலோ, நான் பிரீத்தி பேசுகிறேன். பிரீத்தியா? கடவுளே, என் பொண்ணு ஃபோன் பண்ணிட்டாளே, என்னாக போகுதுன்னு தெரியலையே. ஆமாம், எந்த பிரீத்தி? ஆமாம், நீ கபாலி தானே? என்னது கபாலியா? இங்கே பாரும்மா, நான் கபாலியெல்லாம் இல்லை. உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு. நீ பேசிகிட்டு இருக்கிறது என்னோட செல்ஃபோன். என்னது உன்னோட செல்ஃபோனா? கடவுளே, சொல்லிட்டாளே உண்மையை. எங்கே உன் செல்ஃபோனுன்னா என்ன அடையாளம் சொல்லு. அது விவோ 15, புது செல்ஃபோன். ஆஹா, கரெக்டாக இருக்கையா. ஆமாம், உன்னோட செல்ஃபோனு அந்த வீட்டில் எப்படி வந்துச்சு? அருவு கெட்டவனே, என் ஃபோனு என் வீட்டில் இருக்காமல் பக்கத்து வீட்லையா இருக்கும்? என்னது அது உன்னோட வீடா? ஐயையோ, வீடு வரைக்கும் வந்துட்டாளே, அடுத்து என்ன சொல்ல போகிறாளோ? கடவுளே, நம்மளை முறைக்கிறானே. ஆமாம், உங்கள் அம்மாவோட பேர் என்ன? எங்கள் அம்மாவோட பேர் பட்டு. கடவுளே, உண்மையை சொல்லிட்டாளே சொல்லிட்டாளே. ஆஹா, பெத்த பொண்ணையே இல்லைன்னு சொல்லி மறைச்சிட்டாள் ஐயா. உங்கள் மம்மிக்கு ஃபோன் கிடையாதா? இருக்கே, ஏன் கேட்குற? ஆஹா, ஃபோனே இல்லைன்னு சொல்லி நம்மக்கிட்ட சாதிச்சு நம்ம உயிரை எடுத்துட்டாள் ஐயா. ஆமாம், இப்போ நீ எதுக்கு ஃபோன் பண்ணின? நீ வச்சிருக்கிற செல்ஃபோனில் எங்கள் டாடியோட நம்பர் இருக்குது, அது மட்டும் வேணும். ஆஹா, நமக்கும் டாடி நம்பர் தான் தேவை.
இவளுக்கும் டாடி நம்பர் தான் தேவை. செல்ஃபோனில் ஒரு நம்பரும் கிடையாது. இப்போ டாடி நம்பரை எப்படி இவகிட்டேருந்து வாங்குறது? ஆ, ஐடியா. இங்கே பாருமா, இதில் நிறைய நம்பர் இருக்குது. உங்கள் டாடியோட பேர் என்ன, அவரோட நம்பர் என்னன்னு சொல்லு, நான் செக் பண்ணுறேன். அடியே பிரீத்தி, நம்பரை சொல்லிடாதடி. அந்த ஃபோனில் டாடின்னு போட்டிருக்கும் பாரு. நம்பரை சொல்லுமா. நம்பரு எனக்கு ஞாபகம் இல்லை. என்னது ஞாபகம் இல்லையா? ஏய், என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்டயே விளையாடுறியா? ஆ, என்ன விஷயம்? என்ன அப்படியே பம்முற? ஆ, நல்லா கேட்டுக்கோ. உன்னோட மம்மியை நான் கடத்தி வச்சிருக்கேன். உடனே உங்கள் டாடியை இந்த நம்பருக்கு கூப்பிட சொல்லு. என்னது, எங்கள் மம்மியை கடத்திட்டியா? கடவுளே, மம்மியையும் யாரோ கடத்தியிருக்காங்களே. இப்போ இது இவனுக்கு தெரிஞ்சா இன்னும் வேற மாதிரி ஆயிடுமே. இவங்கிட்ட சொல்லக்கூடாது. சரி, நான் சொல்கிறேன். அந்த கபாலி என்ன சொன்னான்? அவன் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்? என்ன கேட்டா? அந்த கபாலிக்கிட்ட நாம் உண்மையை சொன்னது தப்பாக போச்சு. அவன்தான் உன்னை கடத்தினேன்னு சொல்லி உங்கள் டாடிக்கிட்ட பணம் வாங்கிட்டா. கடவுளே, இது வேறயா? ச்சே, எந்த நேரத்தில் இவளை கடத்தணும்னு தெரியலையே. எல்லாமே சொதப்புதே. கடவுளே, மம்மியையும் எவனோ கடத்தியிருக்கானே. அப்போ டாடி ஃபோன் பண்ணினா கதையே கந்தலாயிடுமே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.